அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா கிராணி சாப்டர் 5 தான் விளையாட போகிறோம். வாங்க எப்படி விளையாட போகிறோம்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிராணி சாப்டர் 5ல் நிறைய இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அதையெல்லாம் நம்ம இது பண்ணணும். இதில் ரொம்ப இதாக வந்து விளையாடணும், ரொம்ப கவனமாகவும் கவனத்தை செலுத்தாமல் நம்ம விளையாடணும். ஏன்னா கவனமாக இருக்கணுங்கிறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. அதனால் கவனமாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருந்து இதை வந்து இது பண்ணணும். இது சாப்டர் 1லேருந்து ஃபஸ்ட்டு ஒன் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
You see, I've had nightmares for a long time. These strange houses, rooms.
இது வந்து ஒரு பொண்ணோட கதை என்னமோ ஒன்று சொல்கிறாங்க.
Have you tried going to the doctor or taking any action?
இது வந்து ஒரு பொண்ணு போல இருக்குது.
I'm going to be locked up in a psych ward.
இது மாதிரி தான் வீடு கொடுப்பாங்க.
These dreams.
ஆப்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளை ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம தான் இந்த ரூமை திறந்துட்டு அதுக்கப்புறம் கீயை வந்து சத்தம் போடாமல் இங்கேயே போட்டுறணும். போட்டுட்டு நம்ம வந்து நம்மளுக்கான வேலையை நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று இருக்குது, இது இப்போ தேவைப்படாது. சத்தம் போட்டுறாமல் செய்யணும். இல்லை சத்தம் போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையாக போயிடும். முதல்ல அந்த கிராணி லூஸ் வருதான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு மேலே போகலாம். கிராணி லூஸ் வரல. கிராணி பைத்தியம் வரத்துக்குள்ளே நம்ம வந்து இங்கே உள்ள எல்லா இடத்தையும் செக் பண்ணிடலாம். ஏன் முக்கியமாக நம்மளுக்கு தேவை வந்து என்னென்னா கீ தான். அந்த அந்த வெப்பன் கீ மட்டும்தான். அந்த வெப்பன் கீயை எடுத்து வெப்பன் மட்டும் எடுத்துட்டோம்னு வைங்களேன், நம்ம எங்கே வேணால் போகலாம், எப்படி வேணால் சுற்றலாம். அந்த அளவுக்கு நமக்கு தைரியமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வெப்பன் கீயை தேடி கண்டுபிடிக்கிற வழியை மட்டும் தான் பார்க்க முடியும் இப்போதைக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.